தமிழர் பகுதியில் உள்ள உணவகத்தில் பாரிய தீ, மூவர் கவலைக்கிடம். தமிழர்கள் சென்றிந்து வாழும் பகுதி ஒன்றில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் பாரிய தீ ஏற்பட்டு மூவர் கவலைக்கிடமாக உள்ளனர். சாண்டனி, செயின்ட் சாண்டனி நகரில் உள்ள ரூ பால் லஃபார்க் வீதியில் அமைந்துள்ள 2 அடுக்கு கட்டிடத்திலேயே திடீரென தீ பரவியது. கட்டிடத்தின் கீழ்த்தளத்தில் அமைந்துள்ள உணவகத்தின் பின்பக்க அறையில் காலை 6 மணிக்கு தீ பற்றியது. பின்னர் வேகமாக தீ பரவ ஆரம்பித்தது. தீயணைப்பு படையினர் அழைக்கப்பட்டு தீ கட்டுப்படுத்தப்பட்டது. 6 பேர் தீக்குள் இருந்து மீட்கப்பட்டனர். அவர்களில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். 200 சதுர மீட்டர் அளவு பகுதி தீயில் சேதமடைந்ததாகவும் காயமடைந்தவர்கள் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.